நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மகா வந்து நம்ம அஞ்சலிக்கு வந்து கல்யாணம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை போய் ராம் வந்து எதுக்கு அதுக்குள்ளே அவசரம், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பயங்கரமான காரணமெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மகா வந்து சொல்கிறாங்க நம்ம அஞ்சலிக்கிட்ட, நீ இனிமேல் காலேஜுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நாளைக்கு வந்து பொண்ணு பார்க்க வராங்க, ஒழுங்காக வீட்டில் கிளம்பி ரெடி ஆயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அஞ்சலிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை, அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே வந்து நம்ம இவங்க இருக்காங்களா சீதா கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி எனக்கு வந்து கல்யாணம் பண்ண விருப்பமே இல்லை, எப்படியா நீங்கள் தான் அந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஒன்றும் கவலைப்படாத அஞ்சலி, கண்டிப்பாக பாஸ் கிட்ட சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை வந்து நம்ம நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாஸை கூப்பிட்றாங்க. பாஸை கூப்பிட்டு ராமை கூப்பிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க, இது என்ன அதுக்குள்ளே காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சீதா சொல்கிறாங்க. உடனே சரி இருங்க நம்ம சித்திக்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட கேட்க வராங்க. மகா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம செல்வி வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சித்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது என்ன சித்தி பழக்கம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் ராம், நான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவுமே என்னால் பேச முடியாது, சாப்பிட்டு வந்து தான் பேசுவேன், அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சீதா வந்து சொல்கிறாங்க, பாஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்க சாப்பிட்டே வரட்டும், நீங்கள் வாங்க எங்கிட்ட உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சோஃபாவில் உட்கார வைக்காங்க. ராம் வந்து கடுப்போடு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க இருக்காங்கல்ல மகா வந்து அதாவது மெதுவாக சாப்பிட்டுட்டு மெதுவாக கையெல்லாம் கழுவிட்டு வராங்க. வந்து உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு இப்போ சொல்லு உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இப்போ என்ன சித்தி அவசரம் அஞ்சலிக்கு, அதுக்குள்ளே நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவளுக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராம் கேட்காங்க. உனக்கு என்னடா தெரியும், நான் போய் ஜாதகம் பார்த்தேன், ஜாதகத்தில் வந்து சொன்னாங்க இந்த வருஷத்துக்குள்ளே அவளுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா இன்னும் 4 to 5 வருஷம் வரைக்கும் அவளுக்கு வந்து கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் முக்கியமான ரீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சித்தி இது ரொம்ப ஃபன்னியாக இருக்குது, இந்த காலத்தில் வந்து 24 25 வயசு வரைக்கெல்லாம் லேடிஸ்க்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும் என்ன அவசரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராம் கேட்காங்க. அது மட்டும் ரீசன் இல்லைடா, இன்னொரு ரீசனும் ஒரு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன ரீசன் சித்தி அப்படிங்கிற மாதிரி வந்து ராம் கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.